வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்யலட்சுமி சீரியல்ல இன்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எல்லா பக்கமும் ஒரே இருட்டா இருக்கு. இனியா வீட்டுக்கு வர்றாங்க. கேட்டு திறந்து உள்ளர வர்றவங்க மெயின் கதவு கிட்ட வந்து பார்க்க அது பூட்டி இருக்கு. அவங்க கதவை தட்டிக்கிட்டு இருக்க உள்ளர சோஃபால நிதிஷ் படுத்துட்டு மொபைல் பார்த்துட்டு இருக்காரு. கதவு தட்டுற சத்தம் கேட்டு அம்மா அம்மான்னு ரெண்டு தடவை கூப்பிட்டு பாக்குறவரு அவரே எழுந்து கதவு கிட்ட வர இனியா கதவை தட்டிக்கிட்டே இருக்காங்க. நிதிஷ் நிதிஷ்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லைன்னு அங்கிள் அங்கிள்னு கூப்பிட்டுட்டு இருக்க கதவு கிட்ட வர்ற நிதிஷ் அந்த கீஹோல் வழியா இனியா வெளியே நிக்கிறத பார்த்துக்கிட்டே இருக்காரு. இவ தான் வந்திருக்காளா அப்படின்னு தனக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு மறுபடியும் சோஃபால போய் உட்கார்ந்துடுறாரு. வெளியே நிக்கிற இனியா என்ன யாருமே கதவை திறக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே நிதிஷ்க்கு கால் பண்றாங்க. அவரோட மொபைல் ரிங் ஆகுது. காலை கட் பண்ணி விட்டு மறுபடியும் அவர் கேம் விளையாட ஆரம்பிச்சிடுறாரு. இனியாவுக்கு ஒரே குழப்பமா இருக்கு. யாரும் இல்லையா, இல்ல இருந்துகிட்டே கதவை திறக்காம இருக்காங்களா அப்படின்னு யோசிச்சுட்டே படி இறங்கி வர்றவங்க காரை பார்த்துட்டு கார் இங்கே தான் இருக்கு, அப்ப வீட்டுல தானே இருக்கணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு மறுபடியும் கதவு கிட்ட வர்றாங்க. காலிங் பெல் அடிச்சு பார்த்துட்டு மறுபடியும் வந்து கதவை தட்டிக்கிட்டு இருக்காங்க. நிதிஷ் அங்கிருந்தே ஒரு பார்வை பார்த்துட்டு மொபைல்ல விளையாட்டை கண்டினியூ பண்ண நிதிஷ் அப்படின்னு கூப்பிட்டு பார்க்குற இனியா கதவை திறக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே மறுபடியும் நிதிஷ்க்கு கால் பண்றாங்க. கதவை ஒரு பார்வை பார்க்குற நிதிஷ் காலை கட் பண்ணிட்டு போடு அப்படின்ட்டு மறுபடியும் கேமை கண்டினியூ பண்றாரு. படியை விட்டு கீழே இறங்குற இனியா ஃபியூ ஸ்டெப்ஸ் இப்படியும் அப்படியும் நடந்துட்டு இருக்க அவங்க மொபைலுக்கு கால் வருது. எடுத்து அட்டன் பண்ண, மேடம் கேப் புக் பண்ணியிருந்தீங்களா, இதோ வந்துடுறேன்னு சொல்ல இனியா கதவு ஒரு பார்வை பார்த்துட்டு வெளியே போறாங்க. என்ன சத்தத்தையே காணோம் அப்படின்னு நிதிஷ் யோசிச்சுட்டு இருக்க அவங்க கேட்டை சாத்திட்டு வெளியே போயிடுறாங்க. நிதிஷ் கதவை திறந்துகிட்டு வெளியே வந்து பார்க்க அங்க யாருமே இல்ல. எங்க போயிருப்பா, போயிட்டாளா, எங்க போனா எனக்கு என்ன அப்படிங்கிற நிதிஷ் மறுபடியும் வீட்டுக்குள்ள கதவை லாக் பண்ணிட்டு வந்துடுறாரு. அப்போ அவங்க அம்மா கீழே வந்து, டேய் என்னடா ரொம்ப நேரமா காலிங் பெல் அடிச்சுக்கிட்டே இருந்தது அப்படின்னு கேட்க, ஆ அதை இப்ப வந்து கேக்குற, பெல் அவ்வளோ நேரம் அடிச்சிட்டு இருந்ததே அப்ப வந்து கேட்கல அப்படின்னு நிதிஷ் சொல்ல, ஒரு முக்கியமான போன்ல இருந்தேன்டா, யார் வந்ததுன்னு கேக்குறாங்க சந்திரிகா. ஆ ஃபுட் டெலிவரி பண்றவன் அட்ரஸ் மாதிரி வந்திருப்பான் போல அப்படின்னு நிதிஷ் சொல்ல, இனியா இன்னும் வரலையான்னு கேக்குறாங்க சந்திரிகா. இல்லையேன்னு நிதிஷ் சொல்ல, எப்ப வருவா அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, தெரியாதுங்கிறாரு நிதிஷ். நீ என்னடா பொறுப்பே இல்லாம பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சந்திரிகா கேட்க, நானா அவளை வேலைக்கு அனுப்பி வச்சேன், அப்பா தானே அனுப்பி வச்சாரு, எது கேட்கறதா இருந்தாலும் அவர்கிட்டயே கேளு அப்படின்னு நிதிஷ் சொல்ல, சலிச்சுக்கிற சந்திகா ஓகே ஓகே நீ டென்ஷன் ஆகாத, நீ போய் விளையாட போங்கிறாங்க. பாவம் அந்த மூணு மாசத்து பப்பாவும் விளையாட போகுது. ஹோட்டல்ல பாக்யா அடுப்புக்கிட்டே நின்றுட்டு இருக்க செல்வி சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கா. அம்மா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே இனியா வர்றாங்க. இனியா வா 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 அப்படின்னு பாக்யா சொல்ல, இனியா பாப்பா வா அப்படின்னு செல்வியும் கூப்பிடுறாங்க. ஒரு நிமிஷம் இரு வர்றேன் அப்படின்னு இனியா கிட்ட சொல்லிட்டு அவங்க அம்மா வேலையை பார்க்க செல்வி சர்வீஸ் பண்றாங்க. பக்கத்துல வர்ற பாக்யா, இனியா வேலையெல்லாம் எப்படி போச்சு அப்படின்னு கேட்க, ஆ நல்லா போச்சுமாங்கிறாங்க. இன்னைக்கு நீ டிவியில வந்தியா அப்படின்னு பாக்யா கேட்க, ஆஹா வரலங்கிறாங்க இனியா. இங்க ஒரு டிவி வாங்கி வைக்கலாம்னு நினைச்சேன், ஆளுங்களுக்கே இடம் இல்லை, இங்க எங்க டிவி வைக்கிறதுன்னு விட்டுட்டேன். ஏன் இனியா வேலைக்கு போயிட்டு நேரா இங்கே தான் வர்றியா அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, ஆ ஆமாமாங்கிறாங்க இனியா. வீட்டுக்கு போயிட்டு உனக்கு ஃபோன் பண்ணலான்னு நினைச்சேன், நீயே வந்துட்ட பாரு. சரி காஃபி சாப்பிட்றியா அப்படின்னு பாக்யா கேட்க, இனியா சரின்னு தலையாட்ட, செல்வி ஒரு காஃபி எடுத்துட்டு வாயேன்னு சொல்ல, ஆ சரிக்காங்கிறாங்க செல்வி. இனியா மகளோட கன்னத்தை பிடிச்சி செல்லம் கொஞ்சிட்டு இருக்காங்க. செல்வி காஃபி கொண்டு வந்து குடிக்க இனியா காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க. கவுன்சிலர் அதுக்கப்புறம் ஏதாவது தொந்தரவு பண்ணாராமா அப்படின்னு இனியா கேட்க, பெருசா எதுவுமே பண்றதில்ல, எங்களால சமாளிக்க முடியுங்கிற விதத்துல தான் அவர் பண்றாரு, கொஞ்ச நாள்ல போர் அடிச்சு அவரே நிறுத்திடுவாரு பாரு அப்படின்னு பாக்யா சொல்ல, பிசினஸ்லாம் எப்படி போகுதுன்னு இனியா கேக்குறாங்க. மெயின் ரோட்ல இருந்து உள்ள தள்ளி இருக்குல்ல, அதனால இப்படி ஒரு ஹோட்டல் இருக்கிறதே நிறைய பேருக்கு தெரியல. இப்போதைக்கு கொஞ்சம் டல்லா தான் போகுது, ஆனா பிக்கப் ஆயிடுங்கிறாங்க பாக்யா. கொஞ்சம் டல்லா, ரொம்ப ரொம்ப டல்லாவே போகுது இனியா பாப்பா. ஒரு வேளைக்கு பத்து பேர் சாப்பிட வந்தாலே பெரிய விஷயம் அப்படின்னு செல்வி சொல்ல, இனியா ஏமா நீ தான் புதுசு புதுசா ஏதேதோ பண்ணுவியம்மான்னு கேக்குறாங்க. நிறைய ஆஃபர்லாம் போடுவல்ல, அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ண வேண்டியது தானே அப்படின்னு அவங்க கேட்க, அதுக்கு தான் உங்க மனசுல நீங்க எப்பவோ சாப்பிட்ட சாப்பாட்டை பத்தி சொல்லுங்க, நாங்க அதை ரீக்ரியேட் பண்ணி உங்களுக்கு சமைச்சு தரோம்னு சொல்றோம், பார்க்கலாம் அப்படின்னு பாக்யா சொல்ல, ம் அதுவும் நல்ல ஐடியாவா தான் இருக்கு, ஆனா லாபம் கொடுக்குற ஐடியாவாங்கிறாங்க இனியா. லாபம்லாம் பெருசா வராது, ஆனா நம்ம ஹோட்டல் இங்க இருக்கிறது நிறைய பேருக்கு தெரிய வரும்ல அப்படின்னு பாக்யா சொல்ல, கூடவே லாபத்துக்கும் சேர்த்து ஏதாவது பண்ணணும் இல்லம்மா அப்படின்னு இனியா கேட்க, அதை தான் நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, தீபாவளி பொங்கல்னு ஏதாவது பண்டிகை ஆஃபர் போடலாம்னு பார்த்தா இந்த மாசமும் எந்த பண்டிகையும் இல்லையேங்கிறாங்க செல்வி. மா எனக்கு ஒரு ஐடியான்னு இனியா சொல்ல, என்ன ஐடியான்னு பாக்யா கேக்குறாங்க. இந்த ஏரியாவில் எந்த ஏஜ் குரூப் ஆளுங்க நிறைய இருப்பாங்க அப்படின்னு இனியா கேட்க பாக்யா யோசிக்கிறாங்க. ஏன் இனியா பாப்பா அப்படி ஏரியாவை வச்சே ஆளுங்களோட ஏஜ் எல்லாம் சொல்ல முடியுமா அப்படின்னு செல்வி ஆர்வமா கேட்க, இல்ல செல்வி, இந்த ஏரியாவுல கொஞ்சம் வயசானவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க, நானும் பார்த்திருக்கேங்கிறாங்க பாக்யா. ம் கரெக்ட், நானும் ஒரு ரிசர்ச் பண்ணேன், இந்த ஏரியாவுல வயசானவங்க நிறைய பேர் இருக்காங்க, சிங்கர்ஸும் நிறைய பேர் இருக்காங்க, பார்ட்டின்னு வந்துட்டாலே இந்த ஏரியா தான் கில்லிமா, ரெண்டு பெரிய மியூசிக் கிளப் கூட இங்க இருக்கான் அப்படின்னு இனியா சொல்லிக்கிட்டு இருக்க, என்ன இனியா பாப்பா சொல்றீங்க, அப்ப எங்களையும் போய் பாட்டு கத்துக்க சொல்றீங்களா அப்படின்னு செல்வி கேட்க பாக்யா உச்சி கொட்டிட்டு இருக்க, இல்ல ஆண்டி, பாட்டு வச்சு ஏதாவது தீம் யோசிச்சா கண்டிப்பா கிளிப் ஆகும், நீ யோசிமா, நானும் யோசிக்கிறேன் அப்படின்னு இனியா சொல்ல, நல்ல ஐடியா தாண்டி, நானும் யோசிக்கிறேங்கிறாங்க பாக்யா. எனக்குமே இந்த பாட்டு ஐடியா ஒர்க் அவுட் ஆகும்னு தான் தோணுது அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்க, அக்கா எனக்கு உள்ளர கிச்சன்ல வேலை இருக்குது, நான் போய் பாக்குறேன்னு செல்வி சொல்ல, சரின்னு பாக்யா சொல்ல செல்வி உள்ளர போயிடுறாங்க. இனியா சாப்பிடுறியா, மசால் தோசை பண்ணி கொடுக்கவா அப்படின்னு பாக்யா கேட்க, இல்லம்மா வேண்டாங்கிறாங்க இனியா. என்ன முழிக்கிற, வேற ஏதாவது வேணுமா அப்படின்னு பாக்யா கேட்க, நம்ம எல்லாரும் இன்னைக்கு ஒன்னா வீட்டுல சாப்பிடலாமான்னு இனியா கேக்குறாங்க. பாக்யா என்னடான்னு பாத்துக்கிட்டு இருக்க, இல்ல நான் இன்னைக்கு வீட்டுக்கு வர்றேன், ஒன்னா சாப்பிடுவோமா, எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுல்ல, அதான் இனியா சொல்ல, அதுக்கு என்ன தாராளமா சாப்பிடலாம், செல்விய பாத்துக்க சொல்லிட்டு நான் இன்னைக்கு சீக்கிரமே கிளம்பி வந்துடுறேன் சரியா அப்படின்னு பாக்யா கேட்க, நைட்டு அப்படியே நம்ம வீட்லயே தங்கிடட்டுமான்னு இனியா கேக்குறாங்க. அப்படி அவங்க கேக்குறப்ப கொஞ்சம் பாவமா தான் இருக்கு. பாக்யா யோசிச்சுட்டு ஏதோ கேட்க வர, உடனே ஏதாவது பிரச்சனையான்னு மட்டும் கேட்டுறாத, எந்த பிரச்சனையும் இல்ல, வேலைக்கு போயிட்டு சந்தோஷமா இருக்கேன், அந்த சந்தோஷத்தோட நம்ம வீட்டுக்கு வந்துட்டு நம்ம ரூம்ல உன் கூட கதையெல்லாம் பேசி தூங்கி எந்திரிச்சு காலையில போலாம்னு நினைச்சேன் அப்படின்னு இனியா சொல்ல, உங்க வீட்டுல எதுவும் சொல்ல மாட்டாங்களான்னு பாக்யா கேக்குறாங்க. ஆ சேச்சே அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு இனியா சொல்ல, அப்படின்னா ஓகே, நீ ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிடு, நான் செல்வி கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன் சரியா அப்படின்னு பாக்யா உற்சாகமா எழுந்து போறாங்க. அம்மாவை சமாளிச்சு அனுப்பிட்டாலும் இனியா யோசனையா உட்கார்ந்துருக்காங்க. வீட்டுல இனியா, பாட்டி, செழியன், ஜெனின்னு உட்கார்ந்துருக்காங்க. ரெண்டு பாப்பாவும் ஏன்க்கா சீக்கிரமா தூங்கிடுச்சு அப்படின்னு இனியா ஜெனி கிட்ட கேட்க, அப்பதானே நைட்டு ரெண்டு மணிக்கு எங்களை எழுப்ப முடியும் அப்படின்னு செழியன் சொல்ல எல்லாரும் சிரிக்கிறாங்க. இனி எழுந்தா என்கிட்ட கொடுங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு இனியா சொல்ல, சந்தோஷமா கொடுக்கறேன் பாத்துக்கோ அப்படின்னு ஜெனி சொல்ல மறுபடியும் எல்லாரும் சிரிக்கிறாங்க. சரி இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இப்படி அண்ணன் குழந்தைங்களையே கொஞ்சிட்டு இருப்ப, நீயும் சீக்கிரமா குழந்தைய பெத்துக்க, எழிலுக்கு ஒரு குழந்தை உனக்கு ஒரு குழந்தைன்னு பிறந்து அந்த குழந்தைங்களை என் கண்ணால பார்த்துட்டு நான் நிம்மதியா போய் சேர்ந்துடுவேன் அப்படின்னு ஈஸ்வரி அடுத்த டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ண, பாட்டி இப்ப எதுக்கு பாட்டி இப்படி ஒரு நெகட்டிவான பேச்சு அப்படின்னு செழியன் கேட்க, நாலாவது தலைமுறையை பாக்குறதெல்லாம் பெரிய குடுப்பினடா, அதை அனுபவிச்சதுக்கு அப்புறம் வேற என்ன இருக்கு அப்படின்னு ஈஸ்வரி கேட்டுட்டு இருக்க, பாக்யா டேபிள்ல எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு வேகமா வெளியே வந்து, இப்பதான் இனியா வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்கா, அதுக்குள்ள எதுக்கு குழந்தைய பத்தி எல்லாம் பேசணும்னு கேக்குறாங்க. எப்படி இருந்தாலும் பெத்துக்க வேண்டியது தானேன்னு ஈஸ்வரி சொல்ல, கொஞ்ச நாள் போகட்டும், இன்னும் ரெண்டு மூணு வருஷம் போகட்டும்ங்கிறாங்க பாக்யா. ரெண்டு மூணு வருஷமா அப்படின்னு ஈஸ்வரி திகைச்சு போய் கேட்க, இனியா நீ இங்க வந்ததை உன் வீட்டுல சொல்லிட்டியான்னு கேக்குறாங்க. ஆ சொல்லிட்டேம்மா அப்படின்னு இனியா சொல்ல, சரி சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு எல்லாரும் வாங்க சாப்பிடலான்னு கூப்பிடுறாங்க பாக்யா. அப்போ இனியா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே கோபியும் வர்றாரு. செழியா எப்படிடா இருக்க அப்படின்னு செழியன் தலையை ஒரு தடவை தடவிட்டு மக கிட்ட போய் உட்கார்றாரு கோபி. வாடா கோபி அப்படின்னு ஈஸ்வரியும் கொஞ்சம் நகர்ந்து இடம் கொடுக்குறாங்க. சாப்பிட்டியான்னு கேட்டுக்கிட்டே மகளோட தலையை தடவிக்கிட்டு பக்கத்துல உட்கார்றாரு கோபி. நீ வந்திருக்கன்னு கோபிக்கு நான் ஃபோன் பண்ணி சொன்னேன், உடனே வந்துட்டாங்கிறாங்க ஈஸ்வரி பெருமையா. இனியாமா வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களாமான்னு கேட்க ம் ஃபைன் டேடிங்கிறாங்க. வந்து ரொம்ப நேரம் ஆச்சான்னு கோபி கேட்க இல்ல கொஞ்ச நேரம் தான் ஆச்சுங்கிறாங்க இனியா. சரி பசிக்குது வாங்க எல்லாரும் சாப்பிடலான்னு செழியன் கூப்பிடுறாரு. சரி சரி வாங்கன்னு பாக்யாவும் உள்ளர போறாங்க. டேய் போடா அப்படின்னு கோபி சொல்ல செழியன் எழுந்திருக்க கூடவே ஜெனியும் எழுந்து போறாங்க. நீயும் வாடான்னு ஈஸ்வரி கூப்பிட இல்லம்மா நான் சாப்பிட்டாச்சு நீங்க போங்க அப்படின்னு சொல்ல ஈஸ்வரி எழுந்து போக கூடவே எழுந்து போன இனியாவை கையை பிடிச்சி இனியாமா உட்காரு அப்படின்னு உட்கார வைக்கிறாரு கோபி. சொல்லுங்க டாடி அப்படின்னு இனியா கேட்க எல்லாரும் ஓகே தானே, வீட்டுல ஒன்னும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு கோபி கேட்க கஷ்டப்பட்டு எச்சில முழுங்கிட்டு ஆ இல்ல டாடின்னு தலையாட்டுறாங்க இனியா. அங்க எல்லாரும் ஓகே தானே இனியா சொல்ல சரி ஃபர்ஸ்ட் டே ஒர்க் எப்படி போச்சுங்கிறாரு. ஆ நல்லா போச்சு டாடின்னு இனியா சொல்ல குட் குட் அப்படின்னு கோபி சொல்லிட்டு இருக்க இனியா அப்படின்னு பாக்யா கூப்பிடுறது கேக்குது. இதோ வரேமா அப்படின்னு இனியா சொல்ல போமா அப்படிங்கிறாரு கோபி. நீங்களும் வாங்க டாடி கம்பெனி கொடுங்க அப்படின்னு இனியா சொல்ல சாப்பிட்டு தான் வந்தேம்மா நீ போ போ அப்படின்னு அனுப்பி விடுறாரு கோபி. இனியா கிச்சனுக்குள்ள வர வா வந்து உட்காருங்கிறாங்க பாக்யா. அவங்க பிளேட் எடுக்க அவங்க பிளேட்லயும் டிஃபன் வைக்கிறாங்க. இந்தா எடுத்துக்கோன்னு ஒரு ஹாட் பாக்ஸை திறக்க என்னம்மா எனக்கு பிடிக்கும்னு பட்டர் சிக்கன் செஞ்சியான்னு இனியா கேட்க ஆமா சாப்பிடுங்கிறாங்க பாக்யா. கோபி இதை சந்தோஷமா பார்த்துட்டு ஒரு நிமிஷம் சிரிக்கிறவரை அடுத்து ஏதோ நினைச்சிட்டு தலை குனிஞ்சு உட்கார்ந்துருக்காரு. உள்ளர உட்கார்ந்துருக்க ஈஸ்வரிக்கு டக்குன்னு ஒரு மாதிரி ஆயிடுது. பாக்யா அவன் சாப்பிட்டு வந்தேன்னு சொல்றான், அது உண்மையா இருக்கும்னு நீ நினைக்கிறியாங்கிறாங்க. இனியா ஒரு தடவை அவங்க அப்பாவை திரும்பி பாக்குறாங்க. அவன் சாப்பிட்டிருக்க மாட்டான், உண்மையை சொன்னா நான் சாப்பிட சொல்லுவேன், நீ சாப்பாடு கொடுக்க மாட்ட, தர்ம சங்கடமான சூழ்நிலை உருவாக வேணாம்னு தான் அவன் பொய் சொல்றான் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல பாக்யா அமைதியா நிக்க பாட்டி அவரு சாப்பிட்டு தான் வந்திருப்பாருங்கிறாரு செழியன். டேய் புள்ள முகத்தை பார்த்தாலே அவன் சாப்பிட்டிருக்கானா இல்லையான்னு அம்மாவால கண்டுபிடிக்க முடியும்டா. பாக்யா அவனை சாப்பிட வர சொல்லவா? இனியாவும் வந்திருக்கா, எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடலாம்ல, அவன் மட்டும் அங்க தனியா இருக்கிறத பாக்குறதுக்கு எனக்கு ஒரு மாதிரியாவே இருக்கு அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க அம்மா கூப்பிட அப்படிங்கிற மாதிரி இனியாவும் ஜாட காட்டுறாங்க. கூப்பிடவா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க ம் சரி கூப்பிடுங்கிறாங்க பாக்யா. ஈஸ்வரி ரொம்பவே சந்தோஷமா எழுந்து வெளியே போறாங்க. சாயந்தரம் தான் முட்டி வலிக்குதுன்னு சொன்னாங்க, இப்ப எப்படி ஓடுறாங்க பாருங்கிறாங்க ஜெனி. கோபி நீயும் வா சாப்பிடலான்னு ஈஸ்வரி கூப்பிடுறாங்க. நான் நான் சாப்பிட்டேன்னு சொன்னேனேம்மா அப்படின்னு கோபி சொல்ல நீயும் வந்து சாப்பிடலாம் ஒன்னும் தப்பில்லைங்கிறாங்க ஈஸ்வரி. அது அது இல்லம்மான்னு கோபி சொல்லிட்டு இருக்க டேய் பாக்யா தான் உன்னை கூப்பிடவே சொன்னா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல கோபி அங்கிருந்தே பாக்யாவோட முகத்தை பாக்குறாரு. பாக்யா அமைதியா நிக்க அவரோட முகம் அப்படியே விழுந்துடுது. டேய் வாடா.
வா அப்படின்னு கோபியோட கையை பிடிச்சு கூட்டிட்டு போறாங்க ஈஸ்வரி. கோபி வர வாங்க டாடின்னு சேரை விட்டு அடுத்த சேர்ல உட்கார்றாங்க இனியா. இந்தாங்க அவங்க பிளேட் எடுத்து வைக்க உட்காருங்கிறாங்க ஈஸ்வரி. ஈஸ்வரி எடுத்து பரிமாறிட்டு சாப்பிடுன்னு சொல்லிட்டு உட்காருறாங்க. ம் சாப்பிடுப்பான்னு அவங்க சொல்ல, அப்பா சாப்பிடுங்கப்பான்னு செழியன்னு சொல்றாரு. கோபி ஒரு வாய் வாயில எடுத்து வைக்க, அம்மா கிரேவி சூப்பரா இருக்குமான்னு ரசிச்சு சாப்பிடுறாங்க இனியா. ம் நல்லா சாப்பிடுன்னு பாக்யா சொல்லிட்டு இருக்காங்க. உங்க வீட்டுல சாப்பாடெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு ஜெனி கேட்க, ம் நல்லாதான்க்கா இருக்கும், ஆனா அம்மா சமைக்கிற மாதிரி டேஸ்ட் எல்லாம் அங்க வராது, நீ சூப்பர்மா அப்படின்னு சொல்லிட்டு இனியா சாப்பிட சந்தோஷமா பார்த்துட்டு இருக்காங்க பாக்யா. கோபி ஒவ்வொரு வாயா எடுத்து வச்சுட்டு ரொம்ப ரசிச்சு நைஸ் ஆசம்ங்கிறாரு. பாக்யா தேங்க்ஸ்ன்னு சொல்ல அவர் சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. ஈஸ்வரி ஒரு சிரிப்போட மகனையும் மருமகளையும் பார்த்துட்டு சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரும் சிரிச்சு பேசிட்டு சாப்பிட்டு முடிக்க ஹால் சோஃபாவில ஈஸ்வரி பக்கத்துல உட்கார்ந்துருக்க கோபி, அம்மா மணி பதினொன்னு ஆகுது, நான் கிளம்புறேங்கிறாரு. நீ தான் பாவம் இந்த வீடு அந்த வீடுன்னு அலைஞ்சிக்கிட்டே இருக்க அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, நான் அலையிறது இருக்கட்டும், நீங்க எப்போ அந்த வீட்டுக்கு வர போறீங்க அப்படின்னு கோபி கேட்க, வர்றேன்டா வர்றேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, கேட்கும் போதெல்லாம் வர்றேன் வர்றேன்னு சாக்கு போக்கு சொல்லிட்டே இருக்கீங்க, வாங்க உடனே கிளம்பி வாங்கங்கிறாரு கோபி. அப்போ அவரோட மொபைல் ரிங்காக எடுத்து பாக்குறாரு. யாருடான்னு ஈஸ்வரி கேட்க, சம்மந்திமா அப்படிங்கிற கோபி அம்மாவை பார்க்க எடுத்து பேசுறாங்கிறாங்க. அவரை காலை ஆன் பண்ணி சம்மந்தி அப்படின்னு சொல்ல, சம்மந்தி எப்படி இருக்கீங்கன்னு கேக்குறாரு சுதாகர். ஆ நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்கன்னு கோபி கேட்க, யா நல்லா இருக்கேன், நீங்க கிச்சன்ல இருக்கீங்களா இல்ல வீட்ல இருக்கீங்களான்னு கேக்குறாரு சுதாகர். வீட்ல தான் இருக்கேன்னு கோபி சொல்ல, இனியா உங்களுக்கு போன் பண்ணாலான்னு சுதாகர் கேக்குறாரு. ஏன் கேக்குறீங்கன்னு கோபி கேட்க, இல்ல காலையில வேலைக்கு போன இனியா இன்னும் வரல, போன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறா, யூஸ்வலி வேலைக்கு போனா இவ்வளவு லேட் ஆகுமா அப்படின்னு சுதாகர் கேட்டுட்டு இருக்க, சம்மந்தி don't worry, இனியாமா இங்க இங்க எங்க வீட்டுல தான் இருக்கா அப்படின்னு கோபி சொல்ல, சுதாகர் பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாரு. வாட் அப்படின்னு அவரு கேட்க, இல்ல இங்க இங்கதான் பாக்யா வீட்டுல இருக்கா அப்படின்னு கோபி சொல்லிட்டு இருக்க, ஸ்பீக்கர்ல போடுங்கிறாங்க சந்திரிகா. சுதாகர் ஸ்பீக்கர்ல போட்டுட்டு எப்ப வந்தான்னு கேட்க, டின்னர் டைமுக்கு வந்திருக்கா அப்படின்னு கோபி சொல்ல டென்ஷன் ஆகுறாரு சுதாகர். ஏன் சம்மந்தி இனியா இங்க வந்தது உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கோபி கேட்க, இல்ல சம்மந்தி சொல்லவே இல்லைன்னு வெடுக்குன்னு சொல்றாரு சுதாகர். வேலைக்கு போன பொண்ணை காணோன்னு நாங்க தவிச்சுக்கிட்டு இருக்கோம், நாங்க ரொம்ப பயந்து வேற போயிட்டோம், நிதிஷ் அவ வேலை செய்யற இடத்துக்கே போய் தேடிட்டு வந்துட்டான் அப்படின்னு சந்திரிகா சொல்லிட்டு இருக்க, சாரி சாரி சம்மந்தி, அது அது ஏதோ தப்பு நடந்திருக்கு, இனியா உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிருப்பான்னு நினைச்சோம், பட் ஒருவேளை மறந்திருப்பான்னு நினைக்கிறேன், சாரி அப்படின்னு கோபி சொல்லிட்டு இருக்க குழப்பமா பார்த்துட்டு இருக்காங்க ஈஸ்வரி. சரி அவ எப்ப வீட்டுக்கு வருவா? ஆ நிதிஷ் அனுப்பி வைக்கட்டுமா அப்படின்னு சுதாகர் கேட்க, சம்மந்தி அவ இப்பதான் டின்னர் சாப்பிடுறா, அவளை பார்த்தா டயர்டா இருக்க மாதிரி தெரியுது, நாளைக்கு காலையில வந்துருவா சம்மந்திங்கிறாரு கோபி. சரியா போச்சு, அவ வீட்டுக்கு போக கூடாதுன்னு யாரும் சொல்ல போறதில்ல, ஆனா அவ ஒரு வார்த்தை எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிருக்கலாம்ல நாங்க ரொம்ப டென்ஷன் ஆயிட்டோம், அட்லீஸ்ட் நிதிஷ்காவது சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சுதாகர் கொஞ்சம் கோவமா பேச நித்திஷ் முகத்தை திருப்பிக்கிறாரு. சொல்லியிருக்கலாம் தான், தப்பாயிடுச்சு, நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், சாரி சம்மந்தி அப்படின்னு கோபி சொல்ல, ம் சரி காலையில கன்ஃபார்மா வந்துருவாள்ல அப்படின்னு சுதாகர் கேட்க, கண்டிப்பா கண்டிப்பா வந்துருவா அப்படின்னு கோபி சொல்ல, ஓகேன்னு கோவமா போனை கட் பண்றாரு சுதாகர். இதெல்லாம் சரியில்லைங்க, இஷ்டத்துக்கு நடந்துக்கணும்னா அவளை அவ வீட்லயே இருந்துக்க சொல்லுங்க அப்படின்னு சந்திரிகாவும் கோவமா சொல்ல, நாளைக்கு வருவாள்ல பேசிக்கலாங்கிறாரு சுதாகர். கோபி போனை வச்சதும் என்னாச்சுடான்னு ஈஸ்வரி கேட்க, அம்மா இனியா இங்க நம்ம வீட்டுக்கு வந்தது அங்க சொல்லவே இல்லையா, அங்க எல்லாருமே ரொம்ப டென்ஷனா இருக்காங்க, கவலைப்படுறாங்க அப்படின்னு கோபி சொல்ல, இது என்னடா பழக்கம் வீட்டுல சொல்லாமல்லாம் வர்றது அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, தெரியலையேம்மா அப்படிங்கிறாரு கோபி. ஒருவேளை சண்டை ஏதாவது போட்டுட்டு வந்திருப்பாளோ, ஆனா அவளை பார்த்தா அப்படி ஒன்னும் தெரியலையே, சந்தோஷமா தான் இருந்தா, கல்யாணம் ஆயிடுச்சு, இன்னும் விளையாட்டுத்தனமா அவ விருப்பத்துக்கே இருந்தா எப்படிடா? சரி இரு நான் போய் என்னன்னு கேக்குறேன்னு எழுந்திருக்கிறாங்க ஈஸ்வரி. அம்மாவோட கையை பிடிச்சி மறுபடியும் உட்கார வச்சுட்டு, அம்மா இருங்க நான் போய் கேட்டுட்டு வரேன்னு எழுந்திருக்கிறாரு கோபி. மாடிக்கு வர்ற கோபி பாக்யா அப்படின்னு சொல்லிட்டு கதவை தட்ட போய் கையை எடுத்துக்கிறாரு. டயத்தை பார்த்துட்டு மெதுவா பாக்யான்னு கூப்பிடுறாரு. எந்த சத்தமும் இல்லைன்னு பார்த்துட்டு மெதுவா கதவை தட அது மெதுவா திறக்குது. உள்ளர பார்க்க பாக்யாவை கட்டி பிடிச்சிட்டு இனியா தூங்குறத பாக்குறாரு. ஒன்னும் பண்ணாம கதவை சாத்திட்டு அவரு கீழே வர, டேய் இனியா எங்கடான்னு கேக்குறாங்க உங்க அம்மா. அவ தூங்குறாமா அப்படின்னு கோபி சொல்ல, தூங்குறான்னா எழுப்ப வேண்டியது தானே அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, எப்படிமா முடியும், பாவம் அவ அப்படி நிம்மதியா தூங்குறா, எதுவா இருந்தாலும் காலையில பேசிக்கலாங்கிறாரு கோபி. எப்படிடா அவ அவங்க வீட்டுல சொல்லாம வரலாம் அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, இப்ப பேசி என்ன பிரயோஜனம், காலையில பாத்துக்கலாங்கிறாரு கோபி. டேய் இப்ப நீ போகணுமா வீட்டுக்கு, இங்கேயே படுத்துக்கையேன்னு ஈஸ்வரி சொல்ல, வேண்டான்னு தலையாட்டிட்டு, அதெல்லாம் சரி வராது, நான் வீட்டுக்கு கிளம்புறேன், காலையில வந்து பேசிக்கிறேன், பிளீஸ்மா, நான் வர்ற வரைக்கும் எதுவும் பேச வேண்டாமா சரியான்னு கோபி கேட்க, நான் என்ன பேச போறேன், நீயாச்சு உன் பொண்ணாச்சு, நீயே கேளு, ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் அவ இப்படி நடந்துக்கிறது ரொம்ப தப்புடா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, புரியுது, நாளைக்கு காலையில பேசிடலாம், என்ன மருந்தெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க இல்லன்னு கேக்குறாரு கோபி. ஆ எடுத்துக்கிட்டேன்னு ஈஸ்வரி சொல்ல, கோபி கிளம்ப பார்த்து போடாங்கிறாங்க அவங்க அம்மா. ஆ சரிமான்னு கோபி வெளியே போறாரு. ஈஸ்வரி போற கோபியையும் வீட்டுக்குள்ளேயும் மாறி மாறி பார்த்துட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில பொழுது விடியுது. ஈஸ்வரி சோஃபால டென்ஷனா உட்கார்ந்து இருக்காங்க. அத்தை இந்தாங்க காஃபின்னு பாக்யா கொண்டு வந்து நீட்ட, அதை வாங்கிக்கிற ஈஸ்வரி, பாக்யா இனியா எழுந்திருச்சிட்டாளான்னு கேக்குறாங்க. டைம் ஆயிடுச்சேன்னு அவங்க கேட்க, எழுந்திருச்சிட்டா, ஃப்ரெஷ் ஆயிட்டு இருக்காங்கிறாங்க பாக்யா. உங்ககிட்ட ஏதாவது சொன்னாலான்னு ஈஸ்வரி கேட்க, எதை பத்தி அத்தை அப்படின்னு பாக்யா கேக்குறாங்க. அப்போ கோபியும் வர, வாடா உட்காருங்கிறாங்க ஈஸ்வரி. ராத்திரி எல்லாம் எனக்கு தூக்கமே இல்லடா, அது இதுன்னு எதையோ யோசிச்சுட்டு இருந்தேங்கிறாங்க ஈஸ்வரி. அதேதாம்மா எனக்கும் தாம்மா ஒரே குழப்பமா இருந்துச்சு அப்படின்னு கோபியும் சொல்ல, இனியா பண்றது சுத்தமா சரியில்லடா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, இனியா என்ன பண்ணனான்னு கேக்குறாங்க பாக்யா. போ, நீ போய் அவளை கூட்டிட்டு வா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, என்னாச்சு அத்தைன்னு கொஞ்சம் பதட்டமா கேக்குறாங்க பாக்யா. நான் அப்புறமா சொல்றேன், நீ போய் கூட்டிக்கிட்டு வா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல குழப்பமா அங்கிருந்து போறாங்க பாக்யா. கோபியுமே ஒரு மாதிரி டென்ஷனா பாத்துட்டு இருக்காரு. மீதி என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.